ரெண்டு எம்எல்ஏக்கள், ஆளும் கட்சியோட ரெண்டு எம்எல்ஏக்கள், மாவட்டத்துக்கு பொறுப்பான ஒரு அமைச்சர், அந்த மாவட்டத்தை சேர்ந்த ஒரு அமைச்சர், இந்த நாலு பேரோட மறைமுக ஆசீர்வாதத்துல தான், குறிப்பா அந்த ரெண்டு எம்எல்ஏக்களோட ஆசீர்வாதத்துல தான் இது நடந்திருக்குதுன்னு விவரம் அறிந்தவர்கள் எல்லாருமே சொல்றாங்க.
அன்புமணி ராமதாஸ் சொன்னார்.
அன்புமணி ராமதாஸ் அவங்க பேரையே சொல்லி சொன்னாரு.
ஆளுங்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள், மற்ற நிர்வாகிகள் இவங்க தான் காரணம் பொதுமக்களே சொல்றாங்க. டாக்டர் அன்புமணி ராமதாஸ் சொன்ன குற்றச்சாட்டு தான் மக்கள் சொல்றதான் அவரும் சொல்லியிருக்காரு.
ஏவாவேலு அவர்களையும் உடனடியாக இன்றே பதவி நீக்கம் செய்ய வேண்டும். பொறுப்புல எடுக்கணும் ரெண்டு அமைச்சர்களையும். ஏன்னா இந்த ரெண்டு அமைச்சர்கள் தான் இதற்கு பொறுப்பு. அதே போன்று இந்த தொகுதியின் திமுக மாவட்ட செயலாளர்கள் ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்களை கைது பண்ணணும். என்னை பொறுத்த வரைக்கும் இது ஏதோ திடீர்னு நடந்த சம்பவம் கிடையாது. அதுவும் சங்கராபுரம் எம்எல்ஏ பேர் உதயசூரியன், ஐந்து முறை எம்எல்ஏ, அவருடைய ஆதரவால தான் இந்த பகுதியில எல்லாமே கள்ளச்சாராயம் காய்ச்சிட்டு இருக்கிறாங்கன்னு எல்லா மக்களுக்கும் தெரியும், ஊடகத்துக்கும் தெரியும், காவல்துறைக்கு தெரியும், மக்களுக்கும் தெரியும்.
அரசியல் ரீதியா எப்படி ஆளுங்கட்சிங்கிறதுனால கொஞ்சம் மூடி மறைக்கணுங்கிறதுக்காக மூடி மறைச்சிட்டாங்க.